ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னெல்லாம் வந்து ரொம்பவே வந்து எரிச்சலாகவும் ட்ரை ஆகி போயிருக்கும். ஒரு வறண்டு போய் அந்த இடத்துல வந்து வேர்க்குரு வந்து ரொம்பவே தடிச்சு போயிருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். எனக்கும் பார்த்தீங்கன்னா கழுத்துக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா வேர்க்குரு வந்திருக்கு. நான் இதுதான் வந்து ட்ரை பண்ணுறேன். நல்ல ரிசல்ட்டு தான் வந்து கொடுக்குது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஆலோவேரா வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வந்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவும் இன்னும் வந்து அரிப்பை கிளப்பி விட்டுரும். சும்மாவே வந்து ஆலோவேரா வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதை நம்ம வந்து வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணோம்னா நல்லா வந்து அரிப்பு கிளப்பி விட்டுரும். ஸோ ஆலோவேரா கட் பண்ணி நீங்கள் வந்து வாஷ் பண்ணி வந்து எடுத்துக்கணும். வாஷ் பண்ணி நான் வந்து அந்த மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் தயிர் அதோட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்கின்ல வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி காய விட்டு ஒரு பொலிவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் வேணால் எக்கோட ஒயிட் மட்டும் வந்து எடுத்துக்கலாம், அதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து வெறும் தயிர் மட்டும் சேர்த்து வந்து இதோட அரைச்சி இது பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும், ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்பவே வந்து நல்லது. அந்த மாய்ஸ்சரைசராக வந்து வச்சுக்கும் எப்போவுமே. இதை நம்ம வந்து தினமும் அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு வேளை உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து அப்ளை பண்ண வேணாம். இது என்ன ரொம்ப குளிர்ச்சி, முகத்தில் இல்லைனா அப்ளை பண்ணாமல் இருங்க. கை கால்லலாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், தப்பில்லை. ஸோ நம்மளுக்கு எப்போவுமே அந்த ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைசராகவே வந்து வச்சுக்கும். ஸோ அவ்வளோதான், அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து நம்ம கையில் எங்கெங்கே நம்மளுக்கு ட்ரையாக இருக்கோ ஸ்கின்னை அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். முகத்துக்குமே அப்ளை பண்ணுங்கள். ஒருவேளை தினமும் முகத்துக்கு அப்ளை பண்ண வேணாம், ஏன்னா சளி பிடிச்சிக்கும். ஒரு 2 நாள் விட்டு அந்த மாதிரி வந்து முகத்துக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ட்ரையாக இருக்கிற பிளேஸ்லாம் நீங்கள் வந்து நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா காஞ்சிரும். காஞ்சினதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவு தண்ணி நான் வந்து நிறையா குடிங்க, ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோங்க உங்கள் உடம்ப. ஓகே, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.